வணக்கம். நாங்கள் இப்பொழுது பரிசில் உள்ள நோட்ரடாம் தேவாலயம் உள்ளுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இது வந்து பரிசின் 4வது பிராந்தியத்தில் இருக்கிறது. இது வந்து 1163 தொடங்கி 1345 கட்டி முடிக்கப்பட்டது. இது மிகவும் உயரமான தேவாலயம். இது வந்து ஏப்ரல் 15, 2019ஆம் ஆண்டு தீப்பற்றி எரிந்ததை நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். இதனால் வந்து அங்கே இருந்த பழைய ஓவியங்கள், கண்ணாடி வேலைப்பாடுகள், அந்த சுரூபங்கள் எல்லாம் தீயினாலேயும் அந்த புகையினாலேயும் வந்து சேதமடைந்திருந்தது. அப்போ இது வந்து மறுசீரமைக்கப்பட்டு தற்போது வந்து புதுப்பொலிவுடன் காணப்படுது. இந்த கண்ணாடி வேலைகள் எல்லாத்தையும் பாருங்கள், அழகாக இருக்கிறது. மீண்டும் இது வந்து டிசம்பர் 7 வந்து 2024 மக்கள் பார்வைக்கும் வழிபாடுக்கும் திறக்கப்பட்டது. இப்பொழுது வழிபாடுகள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. நாங்கள் போன நேரமும் நாங்கள் போய் இருந்த நேரம் வழிபாடு நடக்கவில்லை, பிறகுதான் நடந்தது. வேறு தெரிந்தவர்கள் போனதினால் அவர்கள் சொன்னார்கள், பிறகு அங்கே இருந்தது, தாங்கள் அதில் வழிபாட்டில் பங்கு கொண்டதுண்டு. இருந்தாலும் நாங்கள் எல்லாத்தையும் வடிவாக சுற்றி பார்த்து காணொளியும் எடுத்துக்கொண்டு வந்தேன். அதைத்தான் உங்களுக்கு இப்பொழுது காட்டிக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு வசதி கிட்டடி இருந்தால் நீங்கள் போய் பார்க்கலாம். இது நடுவில் அந்த பூசைகள், அந்த வழிபாடு நடக்கிற இடம் இந்த இடம். இவ்வளவு நேரமும் இதை பார்வையிட்டதுக்கு நன்றி.